ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி 22வது கிளாஸில் pattupavadai sattai எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாத்தை நான் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். அதை அப்படியே இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. எனக்கு 4 கிளாத் இருக்குது, சரிங்களா? மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கணும். இந்த மடிப்பு பகுதி எனக்கு லெஃப்ட் சைடு இருக்குது. இந்த சைடு ஓப்பன், எனக்கு ஆப்போசிட் சைடு ஓப்பனும், இந்த சைடு ரைட் சைடு ஓப்பனும் இருக்குது, சரிங்களா? மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு தையலுக்காக அடையாளப்படுத்திக்கோங்க. பாப்பா சட்டை உயரம் 19, நான் 19 இங்கே குறிச்சிக்கிட்டேன். இன்னொரு இடத்துலையும் அதே மாதிரி 19 குறிச்சிக்கோங்க. கழுத்துக்கு அகலம் 2 வச்சுக்கோங்க. முன்கழுத்து 4.5. நம்ம இங்கே தையலுக்கு அடையாளப்படுத்தியிருக்கோம் இல்லைங்களா, அதில் இருந்து 4.5 குறிச்சிக்கோங்க. தையலுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தி ஏற்றி குறிச்சிக்கிறணும், சரிங்களா? பின் கழுத்து 5, தையலுக்கு போடும்போது 4.75, ஓகேங்களா? கழுத்து பகுதி கழுத்தில் என்ன அளவு இருக்கோ அதை விட தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த குறைச்சி இங்கே குறிச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம மடித்து தைக்கும்போது நமக்கு 5 வந்துடும், சரிங்களா? முன் கழுத்துக்கு நான் இப்படி வி ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன், குறிச்சிக்கிறேன். பின் கழுத்துக்கு ரவுண்டு போட்டுக்கிட்டேன். ஷோல்டர் 2.5 வருது. 2.5ங்கிறது சரியான அளவு. நம்ம கழுத்து பகுதியில் வந்து தையலுக்கு விடணும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 2.75 வச்சுக்கோங்க. 2.75ங்கிறது சரியான அளவு. ஷோல்டர் பக்கம் நம்ம கை ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா?
अलग अलग लगाते रहना चाहिए उससे
அடையாளப்படுத்திக்கோங்க.
उसके बाद मैंने यहाँ पर एंटर स्पेस बार एंटर से सारी एंट्री को ओपन कर लिया। उसके बाद मैंने यहाँ पर और प्रेस करने के बाद मैंने यहाँ पर
ஆம்கோல் உயரம் 5.5 எடுத்திருக்கேன். ஆம்கோல் கர்வ் வரைகிறதுக்கு 1 இன்ச் எடுத்திருக்கேன். எனக்கு உடம்பு சுற்று வந்து 26 இருக்குது. இங்கே நான் கிளாத்தை வந்து 4ஆக மடித்து போட்டிருக்கேன், சரிங்களா? அப்போ 26 4ஆல் நீங்கள் வகுத்துக்கோங்க, 6.5 வரும். இடுப்பு சுற்று 24 இருக்குது, அப்போ 6 வரும்.
சீட்டு அளவு 29 இருக்குது. 29 4ஆல் வகுத்துக்கங்க, 7.25 வரும். நான் இங்கே வந்து ஓப்பன் வைக்க போகிறேன். இது வந்து நமக்கு கரெக்டான அளவு, சரிங்களா? ஆனால் நம்ம அளவு எடுத்து வெட்டும்போது கரெக்டான அளவு வெட்டக்கூடாது. இதில் இருந்து ஒரு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எதுக்கு 3/4 இன்ச்சு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 3/4 இன்ச்சு எடுத்தீங்கன்னா தான் அந்த உடம்புக்கு லூஸ் கொடுக்கும். இல்லைன்னா ப்ளவுஸ் மாதிரி டைட்டாக போயிடும், சரிங்களா? சுடிதாராக இருக்கட்டும், pattupavadai சட்டையாக இருக்கட்டும், எடுக்கிற அளவை விட ஒரு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதை போடும்போது அந்த ட்ரெஸ்ஸு வந்து கரெக்டாக இருக்கும் உடம்புல, ஓகேங்களா? இப்போ இது சரியான அளவு நம்ம எடுத்தாச்சு. தையலுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டுக்கலாம். நான் இங்கே கிளாத்து நிறையா விட்றேன்னு நினைக்க வேணாம். நீங்கள் ஒரு 1.5 இன்ச்சு வேணால் 1.5 இன்ச்சே விட்டுக்கலாம். நான் வளர்கிற குழந்தை அவங்க எக்ஸ்ட்ரா வேணும்னு கஸ்டமர் சொன்னதுனால நான் இங்கே கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன், சரிங்களா? இதில் வந்து இந்த இடத்துல தையல் வருங்கிறதுக்கு இங்கே நான் அடையாள ஒரு அர்க்காத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து நான் இவ்வளோ தூரம் ஓப்பன் வைக்க போகிறேன், அதுக்காக இங்கே அர்க்காத்து போட்டிருக்கேன், சரிங்களா? இது எந்த அளவு வைக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. 2லேருந்து 2.5 வரைக்கும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் அளவு வச்சுக்கோங்க, சரிங்களா? கைக்கு மடித்து தைக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு குறிச்சிக்கோங்க. கை உயரம் நமக்கு 7.5 மடித்து தைக்க குறிச்சிருக்கோம் இல்லைங்களா, அங்கே இருந்து 7.5 குறிச்சிக்கோங்க. இங்கேருந்து தையலுக்கு 1/2 இன்ச்சு, ஓகேங்களா? கை சுத்தளவு நமக்கு 3, 3.5, அதாவது 7 வரும். 2ஆக பிரிக்கும்போது 3.5, ஓகேங்களா? கை சுத்தளவு 7, அதை 2ஆல் வகுக்கும்போது நமக்கு 3.5 வரும், ஓகேங்களா? ஆம்கோலோட இங்கே குடஞ்சி வெட்டுவோம் இல்லைங்களா, அது வந்து 3 குறிச்சிக்கோங்க. இங்கேருந்து 3, இப்போ இங்கேருந்து எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், 5. இப்போ இந்த இடத்துல வரும் நம்மளுக்கு, ஓகேங்களா? ஆம்கோல் சுற்று நமக்கு 11.5. ஆம்கோல் சுற்று 11.5ன்னா 5.75 வரும்.
5.75ங்கிறது நமக்கு இந்த இடத்துல வரும். சரிங்களா? இங்கேருந்து இப்படி கர்வ் வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். திருப்பி ஒரு மடிப்பு மடித்து நாலாக போட்டுக்கோங்க. கிளாத்தோட மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி லைனிங் வெட்டணும் இல்லைங்களா, அதை இப்படி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கை பகுதிக்கும் கிளாத்தை இப்படி நாலாக போட்டுக்கோங்க. இந்த பார்ட்ரு இருக்குது இல்லைங்களா, இந்த பார்டரோட நான் இப்படி குறிச்சிக்கிட்டேன். அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி குறிச்சிருக்கேன். சரிங்களா? இது உங்களுக்கு நான் வந்து பஃப் மாதிரி வைக்க போகிறேன், ஸ்லிம் பஃப் வைக்க போகிறேன். இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் இந்த விசிறி வேணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் அடையாளப்படுத்திக்கோங்க. நான் சின்னதாக தான் வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.